ஹாய் குட்டீஸ், நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஒரு கதை சொல்ல போகிறேன். அது என்ன கதை தெரியுமா? காகையின் தாகம். வாங்க கதைக்குள்ளே போகலாமா? ஒரு காகம் ஒன்று காட்டில் வாழ்ந்து வந்தது. ஒரு நாள் அந்த காகம் உணவு தேடி காட்டுக்குள் சென்றது. அப்பொழுது அதற்கு தண்ணீர் தாகம் எடுத்தது. உடனே அருகில் தண்ணீர் இருக்குமா என்று பார்த்தது. எங்கேயுமே தண்ணீர் இல்லை. சரி, முதலில் தண்ணீரை தேடுவோம் என்று தண்ணீரை தேடி பார்த்தது. கடைசியாக ஒரு இடத்தில் ஒரு பானையை பார்த்தது. ஆஹா, இங்கே தண்ணீர் இருக்கும் என்று அந்த பானை அருகில் வந்தது. ஆனால் தண்ணீர் பானையின் அடியில் இருந்தது. காகம் எவ்வளவோ முயற்சி செய்தும் தண்ணீர் அதற்கு எட்டவில்லை. உடனே என்ன பண்ணுவது என்று யோசித்து கொண்டிருந்தது. அப்பொழுது அதற்கு ஒரு யோசனை தோன்றியது. கற்களை பானையில் போட்டால் கண்டிப்பாக தண்ணீர் மேலே வரும் என்று யோசித்தது. அதன்படி அருகிலிருந்த ஒரு கல்லை எடுத்து பானைக்குள் போட்டது. கொஞ்சம்தான் தண்ணீர் மேலே வந்தது. காகம் தன் முயற்சியை விடாமல் மறுபடியும் கற்களை போட்டது. கற்களை போட போட தண்ணீர் கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வந்தது. குடத்தின் விளிம்பில் வரும்பொழுது காகம் மிகவும் மகிழ்ச்சியுடன் தண்ணீரை குடித்து தன் தாகத்தை போக்கிக் கொண்டது. இந்த கதையின் நீதி, முயன்றால் முடியாதது எதுவும் இல்லை. என்ன குட்டீஸ், காக்காவோட கதை கேட்டிங்களா? இந்த கதையிலேருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க? நாம் விடாமுயற்சியுடன் முயற்சி செய்தால் கண்டிப்பாக ஒரு நாள் நாம் வெற்றி பெறுவோம்.